பழங்களின் ராஜா என்று அழைக்கப்படும் முக்கனிகளில் ஒன்றான மாம்பழத்தை வச்சு நம்ம இன்றைக்கி mangoyogurticecream எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா பழுத்த மாம்பழத்தை ஃப்ரீசரில் 2 ஹவர் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். புளிப்பில்லாத தயிர் எடுத்துக்கோங்க. 1 கப் மாம்பழம் எடுத்திங்கன்னா 1 கப் தயிர் எடுத்துக்கோங்க. உடல் எடையை அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க மாம்பழத்தை தினமும் உணவில் எடுத்துக்கோங்க. சீரான செரிமானத்திற்கும் மாம்பழம் நல்லா உறுதுணையாக இருக்குது. 100 கிராம் சீனி சேர்த்துருக்கேன். இதை பிளெண்டரில் போட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய க்ரீமியான mangoyogurticecream ready ஆயிடுச்சு. இதை நான் மண் பானையில் ஊற்றுறேன். இது மாதிரி மண் பானை இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் ஏதாவது ஒரு பாக்ஸில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். பார்வை திறன் மேம்படுத்தவும் உதவுது. இந்த மாம்பழத்தில் பீட்டா கரோட்டின், விட்டமின் ஏ அதிகமாக காணப்படுவதினால் பார்வை திறன் ஆரோக்கியத்திற்கு உறுதுணையாக இருக்கிறது. வயதானவர்களுக்கு ஏற்படும் கண் புரையும் தடுக்க உதவுது இந்த மாம்பழத்தை நம்ம உணவில் எடுத்துக்கொள்வதின் மூலம். மாம்பழத்தில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான நீர்ச்சத்து இருக்கிறது. 83% நீர்ச்சத்து காணப்படுகிறது. இந்த வெயில் காலங்களில் ஏற்படும் சோர்வு, அசதியை போக்குவதற்கு மாம்பழம் துணையாக இருக்கிறது. இந்த யோகட் ஐஸை நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். 8 மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சுவையான யோகட் ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. பழங்களின் ராஜா முக்கனிகளில் ஒன்று என்று அழைக்கப்படுவது உண்மைதான். இத்தனை சத்துக்கள் நிறைந்துள்ள மாம்பழத்தை நீங்களும் உணவில் சேர்த்து கொள்ளுங்க. இந்த யோகட் ஐஸ்கிரீம் ரொம்ப சுலபமாக செய்யலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.